அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதில் எல்லாரும் வந்ததுக்கு மிக்க நன்றி. இப்போது இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம R C M இதில் மோஸ்ட்லி எல்லாம் மெம்பர்ஸ். நீங்கள் மெம்பரா சார்? நீங்கள் மெம்பர் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. எவ்வளோ எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க? எவ்வளோ மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ நான் பாம்பே, ஆக்சுவலாக I'm basically from Mumbai.
Okay
இப்போ தான் டூ மந்த்ஸ் ஆச்சு சென்னை வந்து.
ஓகே
பையனுக்கெல்லாம் இங்கே வந்து நான் வந்தாச்சு.
ஓகே
ஜஸ்ட்டு இப்போ தான் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, to be honest.
okay so என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கியிருக்கேன் நான்.
Okay, all products. So பேசிக்காக கம்பெனி ப்ரொஃபைல்ஸ் எதாவது பற்றி தெரியுங்களா?
நாசர் சார் சொல்லியிருக்காரு எல்லாமே. I met him.
Okay
இந்த ப்ரோச்சர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. I just going through it.
okay sure okay. So so பேசிக்காக இப்போ நம்ம நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், கம்பெனி ஃபஸ்ட்டு R C M அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். R C M அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, it's call right concept marketing, அதாவது சரியான வியாபார முறை. அதாவது இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா good morning to good night எல்லா ப்ராடக்ட்ஸுமே இதில் வந்து இருக்கும். நம்ம காலையில் எந்திரிக்கிறத பல் தேய்க்கிறதுலேருந்து நைட்டு நமக்கு தூங்க போகிற வரைக்கும் பெட்ஷீட்ஸ் எல்லாத்துலையும் எல்லாமே ப்ராடக்ட்ஸுமே இதில் இருக்குது. Shoes, chappals, inner wears, dress materials எல்லாமே இருக்குது. இது வந்து இதனுடைய கம்பெனியுடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே நல்ல பொருளாக கொடுக்கணும், தரமான பொருளாக கொடுக்கணும். அதே வகை அதே அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முறை நியாயமான விலையிலையும் அதை மக்களுக்கு வாங்கக்கூடிய விலையிலையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த கம்பெனியுடைய மோட்டோ. அப்போ அது அது அதனுடைய இதாக தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயில் ஷாம்பு இருக்கும். ஒரு ரூபா ஷாம்பு, ரெண்டு ரூபா ஷாம்பு, பத் டென் ருபீஸ் ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். ரைட் ஃப்ரம் பேஸ்ட்லேருந்து, இப்போ சோப்புலேருந்து, டீ தூள்லேருந்து, இது எல்லாமே டென் ருபீஸ் ஐட்டம். இந்த மாதிரி ஒரு டைரக்ட் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இது எங்கேயுமே இருக்காது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னும் உப்பு உப்பு இருக்கிற இது வேறு எங்கேயுமே இல்லை. ஒரு டைரக்ட் மார்க்கெட்டிங் லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு உப்பு விற்கிற இது மாதிரி பார்த்திங்கன்னா வேறு எந்த கம்பெனிஸ்லையும் இருக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போது டைரக்ட் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை ஜாஸ்தியாக வச்சு எந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நியூட்ரிஷனல் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு கம்மி, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உப்பு இல்லை ஒரு கோதுமை மாவு, இந்த மாதிரி கோதுமை மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் ஜாஸ்தி, விலையும் கம்மி. ஸோ அப்போ வந்து அதில் வந்து ப்ராஃபிட்டும் வந்து கம்பெனிக்கு பெருசாக இருக்காது. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா மக்களுக்கு அது வந்து நல்ல விதமாக போய் சேரணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில், இன்றைக்கி வந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஆயிலை பற்றி நம்ம பேசலாம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா rice bran oil. It's இது ஆர்கானிக்லி சர்டிஃபைட் ஆயில். இது வந்து இந்த ரைஸ் இந்த ரைஸ் பிரான் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெயுடைய எல்லா பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. செக்கு எண்ணெய் எதுனா அதே ஃபிசிக்கலி ரிஃபைன், ஒரு கோல்டு ப்ரெஸ் முறையில் எப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இதில் physical refine, no chemicals is involve இந்த ப்ராசஸ் ஆயில் வந்து ப்ராசஸ் பண்ணுற முறையில். ஸோ இந்த ஆயிலில் வந்து மெயினாக அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஒரைசனல், டோகோஃபினால் அண்ட் டோகோஃபினா டோகோஃபிரால்னு இருக்குது. ஸோ இதில் மெயினாக இந்த ஒரைசனல் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்லேயே இருக்கிறதுல ஹையஸ்ட் பிபிஎம், அதாவது பார்ட்டிகிள்ஸ் பர் மில்லி Gram milli கிராம்ஸில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட்.
Million.
மார்க்கெட்லேயே ரைஸ் பிரான் ஆயிலில் ஃபோர்டீன் தௌசண்ட் பிபிஎம் கொடுக்குற ஒரே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சிஎம்மில் மட்டும்தான் இருக்குது.
RCM.
ஸோ இந்த அந்த ஆயிலில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மெயினாக வந்து உங்களுக்கு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட்டில் இருக்கிற கெட்ட கொழுப்பை அது நீக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லேடிஸ்க்கு உண்டான இந்த மென்ஸ்ட்ரல் இஷ்யூஸு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்ட்ரல் இஷ்யூஸில் டைமில் அந்த கிராம்ஸு அதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி மெனோபாஸ் டைம்லையும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா it's anti ageing properties இதில் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஆயிலை வந்து நம்ம சாப்பிடலாம், மேலேயும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து லைவாக பீப்புளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண ஒருத்தர் மிஸ்டர் சம்பத்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த ஆயிலை வந்து எனக்கு சொன்னதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கையை இதுக்கு மேலே தூக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு இதில் இருந்தவர் இந்த ஆயிலை வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மார்னிங் ஒரு seven o'clock eight o'clock அந்த மா இளம் வெயிலில் நின்றுட்டு இது பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் அந்த அந்த அவருக்கு அந்த இது முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மேலுக்கும் அப்ளை பண்ணலாம், உள்ளேயும் சாப்பிட்லாம். ப்ளஸ் இதில் வந்து ஆயில் புல்லிங் ஆயில் புல்லிங் கூட இதில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான எல்லா பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நர்வஸ் டிஸ் நர்வஸ் டிஸார்டர்ஸ் இருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆயில் இருந்தால் அந்த ஒரிஜினல் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா they have taken it as a ஒரு ஜப்பானில் வந்து இந்த இந்த ஒரிஜினலை மட்டுமே எடுத்து they have to take it for a medicinal இது மெடிசினல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. இது way back in nineteen seventy சிக்ஸ்டீஸ்லேருந்து ஜப்பானில் வந்து இந்த ஒரிஜினலை வந்து ஒரு எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, மெடிசினல் வேல்யூஸ்க்காக மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ இதில் வந்து அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது. இந்த ஒரிஜினலில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் உள்ளங்கால் வரைக்கும் அதில் எல்லாமே ஒரு சர்வரோக நிவாரணினே சொல்லலாம்.
கொஞ்சம்
அந்த அளவுக்கு இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிபி ரெடியூஸ் பண்ணும். அந்த ஒரிஜினல் வந்து இப்போ நம்ம அதில் வந்து காமா ஒரிஜினல் நம்ம டேப்லெட் ஃபார்மில் கொடுக்குறோம்.
ஆமாம்.
It's tablet ஃபார்மே தவிர it's not a tablet. நம்ம உடம்புல இருக்கிற என்ன சத்து குறைபாடு இருக்கோ அந்த சத்து குறைபாடை இது வந்து நீக்குது. அதுதான் இதனுடைய மெயின் பெனிஃபிட்டு ஒரிஜினலில். ஸோ அதை வந்து நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிபியை கண்ட்ரோல் பண்ணும், சுகருக்கு இதில் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு யூசர்ஸும் நமக்கு இதில் எடுத்து யூஸ் பண்ணவங்களுடைய பெ- இதுதான், அவங்களுடைய டெஸ்டிமோனியல்ஸ் தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம எல்லாத்துலேயும் சொல்லுவோம், இந்த ஆயிலை சாப்பிட்டா நம்ம ஆயில் கூடும். இந்த ரைஸ் பிரான் ஆயிலை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய ஆயில் வந்து கூடும். ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது இதை பற்றின ஒரு புக்லெட்டே இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கி கூட படித்து பார்க்கலாம். அந்த இந்த ஆயிலை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, இந்த ஆயிலில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, ப்ளஸ் இந்த ஆயில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏன் கம்பெனி இந்த ஆயில் மற்ற ஆயிலெலாம் ஏன் செலக்ட் பண்ணல? இப்போ வந்து கேட்பாங்க, ஏன் நல்லெண்ணெய் இல்லையா, கடலை எண்ணெய் இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய்லாம் நிறையா கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. But why company has chosen this oil அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் நம் எண்ணெயை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. சில இதுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, சில இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. சாப்பாட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா சில இதில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி யூஸ் பண்ணும்போது அதில் எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைச்சிது. அதனால நமக்கு இது பண்ணுது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா எண்ணெய்கள் கலப்படத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் ஏன் கம்பெனி சூஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா WHO சொன்ன கரெக்டான அந்த நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அந்த ரைட்டாக ரைட் அளவில் இது இருக்குது. ஸோ அதுவும் அந்த புக்லெட்டில் இருக்குது. நீங்கள் அந்த புக்லெட்டில் வாங்கி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். நம்ம உடம்புக்கு தேவையான அளவில் என்னென்ன அந்த சத்துக்கள் இருக்கணுமோ அதை வந்து ப்ராப்பராக இந்த ரைஸ் பிரான் ஆயிலில் இருக்குது. ஸோ அதனால தான் கம்பெனி இது வந்து செலக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அஃபோர்டபுள் விலையிலையும் இருக்குது. ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ கிடைக்குது. இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் எந்த ப்ராடக்ட்டுமே ஒரு ப்ரைஸ் ஏறிச்சுன்னா ஏறினது தான், இறங்கவே இறங்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அதை ரா மெட்டீரியல்ஸுடைய இப்போ இதை பொறுத்து இங்கே ஏறவும் செய்யும், இல்லை இறங்கவும் செய்யும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் தான். ஆயில் வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி டூ எயிட்டி இருந்தது, நமக்கு வந்து ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி டூ டுவெண்ட்டி, நமக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி. ஸோ அதனால் கம்பெனி அந்த ரைட் கான்செப்ட் மார்க்கெட்டிங், அந்த ரைட் சரியான வியாபார முறைங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி பொருள் வந்து உங்களுக்கு விலை ஏற்றுனா அது ஏறும். அதே விதத்தில் தேவை இருக்கிறப்ப இறங்க விலை கம்மியாச்சுன்னா உங்களுக்கு விலை கம்மியாகவும் ப்ராடக்ட்ஸ் வருது. ஸோ அதுதான் என்னுடைய மெயின் பெனிஃபிட் இது இந்த ஆயில். நீங்கள் இப்போ ஆயிலில் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணுறதுக்கு இருந்தால் சொல்லுங்கள். ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதுல ஏதாவது?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபோர் ஃபைவ் டேஸில் தான் oil start.
Okay okay
But இது இந்த பிராண்டு நிறைய இருக்குது sir. Rice bran oil, if you go to Gujarat and Maharashtra, there are plenty of brand.
yes,
குலாப்னு ஒரு பிராண்ட் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை இருக்கு.
அது வந்து வெரி ஃபேமஸ் பிராண்ட், ஐம்பது வருஷமாக இருக்கிற பிராண்ட் அது.
ம்
We use to buy Gulab brand. அது என்னென்ன எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா ஸ்டிக்கினஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் யூஸ் பண்ணுவோம்.
ம் ஆ சூப்பராக இருக்கும்.
But nutrition value I don't know about nutrition value.
Okay
பாம்பேலேயும் மகாராஷ்டிராலையும் இதுலேயும் நல்ல பிராண்ட் அது குலாப்னு. அதுவும் கிரவுண்ட் நட் ஆயில் வந்து cheapest and good quality.
ஓகே Yes. ஆ இன்னொரு பாயிண்ட் நீங்கள் சொன்னது அந்த ஸ்டிக்கினஸ்.
நான் ராஜ்கோட்டில் அங்கே இதுவும் பார்த்துருக்கேன், அவங்க ஃபேக்ட்ரியும் பார்த்துருக்கேன், குலாபோட ஃபேக்ட்ரி.
Correct.
அது ஜெயந்திலால் கட்டாரியான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் என் ஃப்ரெண்டு தான். அது பார்த்துருக்கேன் அந்த ஃபேக்ட்ரி நல்லா ப்ராசஸ் பண்ணுறாங்க. You can go and see.
Okay. ஆ இந்த இது இன்னொரு ரெண்டு பாயிண்ட் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டிக்கினஸ் கரெக்டாக சொன்னீங்க. அந்த ஸ்டி இந்த ஆயிலில் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம லேடிஸ்க்கெலாம் தெரியும், இப்போ நம்ம சமைக்கும் போது அந்த எண்ணெயினுடைய பிசுப்பு வந்து பார்த்திங்கன்னா செ செவுத்துலலாம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்னி யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க அந்த சிம்னியில் போய் இது பண்ணிவிட்டு அதுலேருந்து எண்ணெய் சொட்டும். சிம்னி யூஸ் பண்ணும்போது, இந்த எலக்ட்ரிக்கல் சிம்னி யூஸ் பண்ணும்போது, இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெயில் வந்து அந்த பிசு பிசுப்பே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு பெ பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் நான் பர்சனலாகவே பார்த்துருக்கேன். இப்போ இந்த ஆயில் வந்து less absorption.
Ah correct.
Less absorption எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வீட்டில் ஏதாவது இந்த வடை அந்த மாதிரி பண்ணும்போது, எண்ணெய் ஐட்டம் பண்ணும்போது இந்த எண்ணெய் வந்து அதில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம அந்த பொருளில் ஒட்டவே ஒட்டாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ லெஸ் அப்சார்ப்ஷன் ஒன்று. அதே மாதிரி இந்த ஆயிலை வந்து you can reuse, because இது வந்து ஃபிசிக்கலி ரீஃபைண்ட் அப்படிங்கிறதுனால, இது வந்து மற்ற ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலி ரீஃபைண்ட் அப்படிங்கிறனால, இந்த கெமிக்கல் கலந்ததுனால நீங்கள் ரீயூஸ் பண்ணும்போது என்னான்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வரும். அந்த கெமிக்கல் காம்பனண்ட், அந்த ஆயிலுடைய கெமிக்கல் காம்பனண்ட்டே சேஞ்ச் ஆகிறதுனால அது வந்து நமக்கு வந்து அதுதான் நமக்கு வந்து இந்த கேன்சர் கா வர்றது, அந்த மாதிரியான ஐட்டம் வியாதிகள் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் கெமிக்கலில் ப்ராசஸ் பண்ணி பண்ணிவிட்டு அதை நம்ம திருப்ப திருப்ப ரீயூஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு அந்த தேவையில்லாத ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து க்ரியேட் ஆகி நம்மளுடைய கேன்சர் அந்த மாதிரியான நோய்கள் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலி ரீஃபைன் பண்ணுறதுனால எந்த விதமான கெமிக்கல்ஸும் இல்லாதனால இது வந்து நீங்கள் அஃபி கம்பெனியே சொல்கிறது அஃபிஷியலாகவே நீங்கள் ஒரு three to three to four times நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். இதனால எதுவும் இல்லை. அகைன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்மோக்கிங் பாயிண்ட். இது வந்து up to two hundred degrees வந்து இது ஹை ஸ்மோக்கிங் பாயிண்ட் இருக்கிறனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த ஸ்மோக் வராது. இந்த ஆயிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மற்ற ஆயில் யூஸ் பண்ணும்போது இப்போ கடை தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் இது பண்ணிங்கன்னானே புகை வந்து இதாகிடும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா it's it has a high smoking point. So இதனால இதில் மெயின் பெனிஃபிட் டெஃபினெட்லி.
இதனால கன்சம்ஷன் கம்மியாக இருக்கும், ஆயிலோட கன்சம்ஷன்.
இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, நான் இன்னும் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணல. Just I seen that, just I am reading it.
S ஆ
அதான் அதோட கன்சம்ஷன் கம்மியாகுமா அது?
ஆமாம், ஒரு நாலு லிட்டர் யூஸ் பண்ணுற இடத்துல இது மூன்றரை லிட்டர் யூஸ்
ஆக்சுவலி
ஹலோ
பண்ணாலும் இதாகும்.
பொதுவாக
அதுவும்
ஹலோ, எஸ்.
அதுவும் எங்களுடைய இப்போது சிஸ்டர் இன்லா வந்து யூஸ் பண்ணாங்க.
हाँ सर, नमस्कार, क्या हाल है?
அக்கா இப்போ அதில் யூஸ் பண்ணும்போது இது நார்மல் மற்ற ஆயில் வந்து ஃபோர் லிட்டர்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல இது வந்து three three and half litres தான் அவங்க யூஸ்
अच्छा अच्छा,
பொதுவாக வந்து யூஸ்வலி நான்
பண்ணுறாங்க.
ठीक है।
இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி
அடிப்படை சொல்லுங்கப்பா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க.
யா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஷேர் பண்ணலாம்.
ம்.
ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு
நம்ம கார்த்திகேயன் ஃப்ரம் வடபழனி.
Very good sir.
நான் ரீசெண்ட்லி நான் இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன் ஆஸ் மெம்பர் நான். ஸோ இந்த ஆர்சிஎம்மில் நான் அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது இனிஷியலி வந்து என் ஒய்ஃப் அழைச்சிட்டு வந்திருந்தேன்.
तो मिसेस को बोल दो, मिसेस को अरे क्या मिसेस के क्या हो गया?
என் நண்பர் பிரபு வந்து எனக்கு எனக்கு இந்த இடத்த காமிச்சு விட்டாரு.
बेटी का क्या हो गया? रीडेवलपमेंट का அப்படியே அந்த ஃபோனை இல்லையா,
என்னுடைய மதர் எல்லாமே வந்து எல்லாமே ஒன்றா ஒர்க் பண்ணுவாங்க.
சரி சார்.
ஸோ நான் வரும்போது இது வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரு இது வந்து ஒரு நியூட்ரிஷனல் வேல்யூவோட இருக்குது, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஆமாம்.
பட் ஸ்டேஜில் வந்து என்னென்னா ஒரு சாம்பிள் எடுத்து பார்ப்போங்க அப்படின்னா, நான் வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் முன்னாடி இருந்து வந்தவன் நான்.
நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணுங்க, நான் அப்புறம் ஃபோன்
ஸோ
ஓகே சார்.
பேசுகிறேன்.
யூஸ்வலி வந்து இந்த நேரத்தில் ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, பொதுவாக அந்த ஆயில் கண்டென்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா, கவர்மெண்ட்டுக்கு ஒரு நார்ம்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆயிலில் இவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணலான்னு இவங்களே வந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்றாங்க. ஸோ நான் எந்த கவர்மெண்ட்டையோ இதையோ வந்துட்டு குறை சொல்ல விரும்பல. பட் என்னென்னா இதனுடைய நார்ம்ஸ் இன்னை வரைக்கும் சிஸ்டமேட்டிக் பண்ணப்படலை. மோஸ்ட் ஆஃப் ஆயில்ஸ், எல்லா ஆயில்ஸ்லேயுமே நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு considerable portion of palm oil வந்து கம்பல்சரி வந்து சேர்க்கலான்றது ஒரு ரூல் எப்போவுமே.
ரூல் இருக்கு.
அதில் வந்து என்னென்னா நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு.
அது என்ன போர்ஷன் சேருங்க சார்? அது இல்லை, என்ன போர்ஷன் சேர்ப்பாங்க?
என்னங்க சார்? அதாவது இது வெஜிடபிள் ஆயில்னு சொல்லிட்டு ஜென்ரலாக ஒரு சைக்காலஜி பேசுகிறாங்க. பட் அதை வந்து ரிவீல் பண்ணுறது கிடையாது.
சரி. ஓகே.
ஸோ அந்த வெஜிடபிள் ஆயிலுன்றது பின்னாடி என்ன இருக்கும், பியூர் கிடையாது.
அது பியூர் பியூர் இல்லை அப்போ. ஓகே.
ஏன்னா ஃபார்ம் ஆயில் வந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ண முடியாது. ஃபார்ம் ஆயில் வந்து யாருக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா கடுமையாக வேலை செய்கிறவங்களுக்கு தான் யூஸ் ஆகும்.
ஓகே சார்.
இது ஒரு விஷயம்.
சரி
ரெண்டாவது வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த நார்ம்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் அவேர்னஸ் வந்து மக்களுக்கு இன்னும் வரல.
சரி.
இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆயில் வந்து இந்த சிக்கிள் ஸ்மெல்லோட வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிக்கிள் ஸ்மெல் வர்றதுக்கு ஒரு பேசிக் ரீசன் என்னன்னா paraffin oil.
ஓகே Okay
paraffin oil வந்து எப்படின்னா, நம்ம க்ரூட் ஆயில் ரிஃபைன் பண்ணும்போது அது வந்து கலர்லெஸ், ஓடர்லெஸ் அண்ட் டேஸ்ட்லெஸ், டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் அந்த ஆயில்.
ஓகே. சரி sir.
இதனுடைய மினிமம் டென் பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமைஸ் பண்ணி இந்த பேரஃபின் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
Okay
Paraffin is somewhat it was என்ன என்ன சொல்கிறதுனா ஒரு வகையில் ஒரு கேன்சர் கார்சினோஜெனட்டிக் காம்பவுண்ட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது எல்லா இடத்துலையுமே என்னோட நண்பர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் போகிற இடத்துல எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
இப்போ நம்ம ஆர்சிஎம்க்கு வரும்போது இந்த விஷயத்த வந்து நான் I think இது வந்து ஒன் மந்த் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் பாசிபிளி.
ஓகே
ஸோ கார்சினோஜெனட்டிக் காம்பவுண்ட்ஸில் வந்து நானுமே பாதிக்கப்பட்டவன் தான் நான். பட் நான் சொல்கிறேன், நான் இந்த ஆயில் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னென்னா இந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி எனக்கு இருந்துச்சு.
Okay.
Recently diagnose with diabetes ஒரு வேறு ஒரு விஷயத்துலேருந்து வரும்போது it was my life style.
ஓகே. ம். Okay.
நம்மளுடைய இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் இங்கே போகிறோம், ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய வேலைகள் பார்க்குறோம், செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து இது அடிஷ்னலி நமக்கு எதுவும் நியூட்ரிஷன்ஸ் வேல்யூஸ் வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு இந்த ஆயிலை பற்றி பேசும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ம். என்ன ஜெனட்டிக் ஆயில் சார் அது? காசோ ஜெனட்டிக் கார்சினோ.
கார்சினோஜெனட்டிக் காம்பவுண்ட்ஸ், கார்சினோஜெனட்டிக் காம்பவுண்ட்ஸ்ன்றது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பியூரிஃபை பண்ணி மூணு டைப்ஸ் இருக்குங்க சார் அடல்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுல.
ஓகே. சரி. ஓகே. ஆ.
ஒன்று வந்து ஆயில்ஸில் வந்து அடல்ட்ரேஷன்ஸ் பண்ணும்போது எப்படின்னா ரீயூஸ் ஆயில்ஸ் வரும்.
இதே மாதிரி நம்ம எப்படி கோல்ட் ப்ரெஸ் பண்ணுறோமோ அதே வந்து திருப்பி ரீஃபைன் பண்ணி வரக்கூடிய ஆயில்ஸ் எல்லாம் ரேட் கம்மி.
ஆமாம்.
ஹோட்டலியர்ஸ்க்கெலாம் தனி சப்ளைஸ்க்கு இன்றைக்கி வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது.
சரி.
நமக்கு இன்னும் தெரியாத சில விஷயங்கள் என்னன்னா, வெளியில் இருக்கக்கூடிய ஆயில்ஸில் பிராண்டட் கம்பெனிஸு, ஒரு சில பேர் சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்ட் இன்றைக்கி இருக்குது.
ஆ. ஆமாம். சரி.
அந்த பிராண்டுமே இன்றைக்கி வந்து நானுமே அவங்கக்கிட்ட நான் ஒர்க் பண்ணவன் தான். ஒரு காலத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே ஓகே
கோல்டு வின்னரா?
அது சொல்ல விரும்பல, அது வந்து சொல்ல தான் நான் அதை வந்து சொல்கிறேன்.
நான் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இல்லை, நானும் நானும் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா இது வந்து என்னென்னா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நியர்லி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சாரி செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இந்த ஆயில் வந்து இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே வரும்போது நமக்கு சில விஷயங்கள் தெரியறதில்ல.
ஆமாம்.
நமக்கு வந்து ஆயில் மட்டும் கிடைச்சா போதும், நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஆமாம், இதில் தான் என்னென்னா இந்த சிக்கிள் ஸ்மெல்லாம் இதில் தான் வரும்.
அட்வர்டைசிங் பார்த்தா ஞாபகம் வரும் அட்வர்டைசிங்.
ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திக்னஸ் ஆகிடும்.
ஓகே ஓகே
திக்னஸ் ஆகும்போது உள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஃபார்ம் ஆகிடும்.
ஓகே.
எல்டிஎல் வந்து லெவல் வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஆமாம்,
ஹெச்டிஎல் வந்து நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ஆமாம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி இது இருக்கிறது இல்லைனாக்கா இந்த ஆயில் தான் பேஸ்.
ரிவர்ஸ் ஆகிடுது. ரிவர்ஸ் ஆயிலுக்காக தான் இதெல்லாம்.
ரிவர்ஸ் ஆயில் தான் பேஸ்.
சரி.
இந்த ஆயில் அண்ட் அதுக்கப்புறம் ரிஃபைன்டு சால்ட் இதுதான்.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல நமக்கு எனக்கு இந்த இது கிடைக்கும் போது மற்ற இடங்களில் போய் நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செக்கில் போயிட்டு நம்ம வாங்கும்போது அந்த ஆயில் ப்ரெஸ்ன்னு சொல்கிறத விட அது இது வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் எனக்கு இருந்துச்சு.
ஆமாம். வுட் ப்ரெஸ்ட் ஆயில்னு சொல்கிறாங்க அது.
அதை விட இது நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ எனக்கும் அது கம்ஃபர்டபுள் கிடைக்கும் போது நான் யூட்டிலைஸ் பண்ணினேன், நல்லா இருந்துச்சு.
ஓகே.
அது இல்லாமல் வந்து உபரி ஆகக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய துவரம்பருப்பு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் இந்த தூர்தால் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது It was comfortable.
ஆமாம் sir. Okay
அதாவது என்ன சொல்கிறதுனாக்க அது it was retaining its shelf life. ரெண்டாவது யூஸ் பண்ணும்போது குக்கிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுவும் இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஸோ I was comfortable.
சரி.
நான் இப்போ இன்றைக்கி வந்து நானுமே வந்து இன்றைக்கி ராஜ்மா சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு வந்து வீட்டில் வெளியில் வாங்குறேன்னாங்க. நான் சொன்னேன் நோ நோ நோ, எனக்கு வந்து ஆர்சிஎம் தான் போடணும். It is not like நம்ம வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு போய் வாங்குறோன்றதுல, it is a matter of satisfaction. நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோம், அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், நமக்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்றது இதுக்கு பேஸ்.
ஆமாம், ஹெல்த் பெனிஃபிட் மேஜராக ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஆமாம்
நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் போனதுக்கு மூல காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு ஆயில் தான்.
ஆமாம், கரெக்ட்.
ஃபஸ்ட்டு கல்பிரிட் ஆயில் தான்.
ஆமாம்.
அதனால தான் இந்த ஆயிலுக்குள்ளே போகும்போது எனக்கு இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது. I am having my breathing well. இப்போ இருக்கக்கூடிய அந்த டிசினஸஸ் இல்லை.
ஓகே.
முன்னாடி வந்து ரொம்ப இது இருந்துச்சு, எனக்கு மோசமாக இருந்துச்சு.
இப்போ நீங்கள் ஆயில் குடிக்கிறீங்களா sir daily? You are drinking oil every day?
I am I am taking oil oil pulling பண்ணுறேன். But நான் இது இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல.
Okay.
பட்டு நான் யூஸிங் குக்கிங் ஆயில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இதுக்கு நான் கொண்டு வந்துட்டேன்.
Rice bran oil.
Rice பிரான் ஆயிலுக்கு வந்துட்டேன்.
Okay
rice பிரான் ஆயில் வெளியில் கிடைக்குது. பட் அவங்க இந்த அளவுக்கு வந்து அந்த விஷயத்தை யூஸ் பண்ணலையா என்னன்னு தெரியல. I am seeing some difference. அதை Compare பண்ணும்போது இதில் வந்து நமக்கு கொஞ்சம் பாடி ஃபிட்னஸ்க்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அப்பிடைட் நல்லா
okay.
இம்ப்ரூவ்மெண்ட்டாக
இருக்குது, செரிமானம் ஆகுது, முக்கியமான விஷயம்.
ஆமாம் சார், கரெக்ட்.
அதே மாதிரி ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணீங்கன்னா ஆயில் திக்கனிங் வந்து இப்படி கையில் வச்சு இப்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது ஸ்ட்ரிங்கிங்ஸ் கிடைக்கும். அந்த திக்னஸ் இதில் பார்த்தீங்கன்னா திக்னஸ் வராது.
ம் ஓகே. ஓ, அந்த லிக்விட் அப்படியே இருக்கும்.
பர்சனலாகவே நான் பார்த்ததுனால சொல்கிறேன். லிக்விட்னுடைய விஸ்காசிட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே, சரி. ஆமாம், விஸ்காசிட்டி.
விஸ்காசிட்டியினுடைய இது வந்து ஆமாம் ஆமாம் அது விஸ்காசிட்டி தான் மெயின்.
Bulk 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 density.
அது ஆயில் சொல்லும்போது விஸ்காசிட்டி தான் சொல்லுவோம். இப்படி பண்ணும்போது இது ரெண்டும் வந்து டச் ஆகாமல் அந்த கம்பி படாமல் இருக்கணும்.
ஓகே, டச் டச் ஆகக்கூடாது, ஸ்டிக்கினஸ் இருக்கக்கூடாது.
அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் டச் ஆகக்கூடாது. அப்படி ஸ்டிக்கினஸ் இருக்கக்கூடாது. இது ஸ்டிக்கினஸ் இருந்துச்சுன்னா இது அப்படி இருக்குன்னு வந்து அர்த்தம். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை நான் பார்க்க வந்தேன்.
சரி சார்.
அதே மாதிரி சோப்ஸ் வாஸ் கம்ஃபர்டபுள். நான் லாஸ்ட் டைம் சோப்ஸ் வாங்கினேன்.
ஆமாம். ஓகே.
வெளியில் கம்பேர் பண்ணும்போது பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்ணேன்னாலும் it was you know like you know I felt like organic, that's all. அதான் எனக்கு அது இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. So I was thinking that you know இதுக்கு மேலே வந்து விஷயங்கள் இன்னும் பண்ணணும். I think என்னென்னா ஆர்சிஎம் கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னா இனிமேல் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இன்னுமே வந்து கஸ்டமர்ஸ்க்கு தேவைப்படுற இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நியூட்ரிஷன்ஸ் வேல்யூஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சின்ன சின்ன பாட்டில்ஸில் கொடுக்குறாங்க. ஓகே, அந்த நியூட்ரிஷன்ஸ் சம்மந்தமான ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து இன்னும் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. கரெக்ட்
I am supposing என்ன என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கே என்னோடய குழந்தை இருக்குன்னா அவனுக்கு ஸ்நாக்ஸ் நான் வெளியே தான் வாங்கிட்டு இருப்பேன்.
கரெக்ட்.
அதே ஸ்நாக்ஸ் அந்த அஃபோர்டபுள் காஸ்ட்டில் இங்கே இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. But this those are all like என்ன குக்கீஸ் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்
குக்கீஸு, அப்புறம் வந்து நம்ம எல்லாரும் இந்த ட்ரெடிஷ்னலி ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆலு புஜியா அந்த மிக்சர் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இந்த காமன் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற மாதிரியான இது இன்னும் கொண்டு வரணுன்றது இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன்.
ஆமாம், இன்ட்ரடியூஸ் பண்ணணும் சார். கரெக்ட். ஆமாம், நல்லாயிருக்கும். ஆமாம்,
ஏன்னா ஃபுட்டுல வந்து இன்னும் நிறையவே இருக்குது. இன்ஸ்டன்ட் மேக்கிங்லேருந்து சப்பாத்தி சரி, ஆமாம், ஒன் ஸ்டாப்பில் போனோம்னா எல்லாமே அது வாங்குற அந்த லெவலுக்கு வரணுன்றது நான் எதிர்பார்க்குறேன் நான்.
ஒன் ஸ்டாப் ஷாப் ஆயிரும். ஒரே கடையில் எல்லாம் வாங்கிடலாம். ஆமாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், கரெக்ட் சார்.
மற்றபடி இங்கே இருக்கக்கூடியது என்ன சொல்கிறதுனா லேடிஸ்க்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இங்கே கிடைக்குது.
ஆமாம்.
ஸ்டில் மோர் வந்து நான் இன்னும் சில விஷயங்களை இன்னும் காஸ்ட் வந்து கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கரெக்ட்.
ஒரே கம்பெனி மட்டும் யூஸ் யூட்டிலைஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இது எதுக்கு சூட் ஆகிட்டு இருக்குன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ்க்கு இதாகிட்டு இருக்கு. ஒரு காமன் மேனுக்கு இது வந்து யூஸ் ஆகணுன்றது நான் வைக்கிற ரிக்வஸ்ட்டு.
ஓகே.
ஆர்சிஎம்மை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுவோம். பட் ஈவன் தோ போக போக இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். இது என்னுடைய அனுபவங்கள் கிடைச்சதை நான் உங்களுக்கு நான் ஷேர் அவுட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறேன். Thank you sir. Thank you.
Thank you Karthikeyan sir, it was a good sharing actually, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுதான் இப்போ அந்த ஆயிலே அவர் சொன்ன மாதிரி இந்த விஸ்கோசிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அந்த இதுதான் சொல்கிறது. அந்த ரீயூஸ் வந்து நம்ம தாராளமாக பண்ணலாம். நம்ம ரீயூஸ் பண்ணாலும் இதில் இந்த ஆயிலில் வந்து நமக்கு எந்த விதமான இது இல் எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது.
ஓகே.
அது ஒரு மெயின் பெனிஃபிட்டு.
ம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சார் சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா டியூ டு அஃபோர்டபிலிட்டி, அதை அதாவது எல்லாருனாலையும் வாங்கக்கூடிய தன்மை இல்லாதனால கவர்மெண்ட்டே நீங்கள் ஆயிலில் கலப்படம் பண்ணலான்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு க எது எடுத்தீங்கன்னா கடலெண்ணெய் எடுத்தீங்கன்னா இந்த கடலெண்ணெயில் நீங்கள் ஏதாவது வேற ஒரு எடிபிள் ஆயிலை நீங்கள் கலப்படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நமக்கு வந்து அந்த ஆயில்ஸ் வந்து கவர்மெண்ட்டே அந்த மாதிரி ரூல் போட்டிருக்கும்போது நம்ம மக்கள் வந்து அதை வந்து இன்னும் டைல்யூட் பண்ணி அதில் இருக்கிறத எடுத்துருவாங்க.
ம். அப்போ பியூரிட்டி இல்லை. ஏற்கனவே டெலிவரி பண்ணி தான் இருக்கும்.
ஆமாம்
இன்னும் ஏதோ ஒரு லீகலாக பண்ணுறாங்க.
ஒரு சூரியகாந்தி வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஆகுது.
ஆமாம்
ஆ
இன்றைக்கி ஒரு கிலோ சூரியகாந்தியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மிஞ்சி போனால் ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிராம் தான் கிடைக்கும் ஆயில்.
ஓகே ஓகே ஓ
எப்படி அந்த சூரியகாந்தி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எப்படி எல்லாருக்குமே வந்து நீங்கள் சொல்கிற அந்த நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா ரேட்டுக்கு எப்படி அவங்களால கொடுக்க முடியுது?
முடியாது. ஆமாம்.
ஸோ சூரியகாந்தி அங்கே இல்லை, அவ்வளோ விளைச்சல் இங்கே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்கேருந்து வந்துச்சு மீதி ஆயில்?
வெளிநாட்டில் தான் வரணும், இம்போர்ட்
அப்போ வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணனால இந்த காஸ்ட்டு கொடுக்க முடியுமா?
முடியாது. டபுள் ட்ரிபிள் காஸ்ட் ஆகிடும்.
ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்றுட்டு இருக்கு சூரியகாந்தி விதை.
சரி.
இல்லை இல்லை
பா.
ஒரு கிலோ விதை ஆயிரத்தி இரநூறுவா இன்னைக்கு.
இருக்கு.
ஓ
சூரியகாந்தி எண்ணெய் அல்ல, பொய்.
ஆமாம்,
ஆமாம், ஆனால் இது மிகப்பெரிய வந்து ஸ்கேம் தான் அது சூரியகாந்தி என்னன்றது.
கோடிக்கணக்கான லிட்டரு டெய்லி சேல்ஸ் ஆகிருக்கு.
ஆமாம்
அதில் நீங்கள்
அதில் பெரிய ஸ்கேன் பண்ணுறது வந்து காட்ரேஜும் காலேஸ்வரியும் தான்.
ஆமாம்,
இது I know Kaleswari.
அதுதான்
இல்லை சார், எனக்கு பர்சனலாகவே தெரியுன்றதுனால.
இல்லை, எனக்கு பர்சனல் தெரியும் நாடாரை. அதுவும் இது நல்ல நாடார் இருக்கார்ல, இன்பதுரை நாடார், பெரியவர் இப்போ இறந்துட்டாரு.
ஆமாம் தெரியும்.
அவர் வந்து அந்த விருதுநகரில் போய் பார்த்துருக்கேன். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ஆயில் புல்லிங் பண்ணிகிட்ருக்கேன். To be honest with you, அந்த நல்லெண்ணெய் டுவெண்ட்டி இயர்ஸாக ஆயில் புல்லிங்.
Okay.
நான் சிக்ஸ்டி த்ரீ இயர்ஸு, டுவெண்ட்டி இயர்ஸாக நான் ஆயில் புல்லிங் பண்ணிகிட்ருக்கேன். அவர் அவரது தான் அந்த ஒரே பிராண்ட் தான். இதே பாம்பேயில் இருக்கும்போது, எங்கே இருக்கும்போது, எங்கே வேணாலும் கிடைக்காது. அதில் தான் ஆயில் புல்லிங் பண்ணுவேன். இப்போ தான் ஒரு ரெண்டு நாளாக மாற்றிருக்கேன் rice brown oil pulling.
rice bran ஆ rice bran oil பண்ணலாம், அது நல்ல எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இதில் வந்து நம்ம கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த கலப்படம் அப்படிங்கிற வார்த்தையில் நம்ம கம்பெனியில் ஏன் டைரக்ட் மார்க்கெட்டிங், டைரக்ட் மார்க்கெட்டிங்கோட இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு டைரெக்டாக கம்பெனிலேருந்து நமக்கு மிடில் மேன்ஸ் எல்லாம் கட் பண்ணி கன்சியூமருக்கு கரெக்டாக end of the consume end கன்சியூமருக்கு கண்டுக்கு வந்துடுது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பொருள் இங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிலே வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு நமக்கு வந்து ஒரு மெ நம்ம ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போது நமக்கு அந்த மெசேஜ் வந்துடுது.
கரெக்ட்.
ஸோ அந்த மெசேஜ் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு எந்த ஷாப்ஸில் கூட வரதில்லை. இந்த இந்த மெசேஜ் வந்து நமக்கு கம்பெனிலேருந்து வருது. ஸோ மேனுஃபேக்சரர் எந்த டேரெக்டாக அங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ பில்வாரா ராஜஸ்தான், அங்கிருந்து நமக்கு இந்த மெசேஜ் வருது.
மேனுஃபேக்சரர்லேருந்து வருது.
ஸோ you can அந்த அத்தன்சிட்டி, இந்த ப்ராடக்ட் வந்து அங்கே தான் ஒரிஜினல் ப்ராடக்ட் தான் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நமக்கு ஒரு இது கிடைக்கிது, ப்ரூஃப்.
குவாலிட்டி அஷ்யூர்ட். ஆமாம். யார் யார் கையிலையும் போகல. நோ டிஸ்ட்ரிபியூட்டர், ரீட்டைலர், யார் கையிலையும் போகல.
ஆமாம், டேரெக்டாக மேனுஃபேக்சரர் மேனுஃபேக்சரர் டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே பாயிண்ட் தான்.
டைரெக்டாக மேனுஃபேக்சரர் நம்ம ரிசீவ் பண்ணுறோம்.
மேனுஃபேக்சரர் மேனுஃபேக்சரர் டு ஒரு ஹோல்சேல் ஸ்டாக் இது டிப்போ,
Depot.
Stockist.
Depot to ஒரு க பியூசி ஒரு ஒண்டர் வேர்ல்டு இந்த மாதிரியானது டு எண்ட் கன்சியூமர், அவ்வளோதான்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இந்த நாலே இருக்கிறதுனால இந்த ரேட்டும் வந்து நமக்கு அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த விதமான கலப்படங்களும் இல்லாமல் இருக்குது.
குவாலிட்டி ப்ராடக்ட். இல்லை.
பட் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஸ்டெப் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் சார்.
மேனுஃபேக்சரர்லேருந்து கன்சியூமருக்கு வரும்போது ஒரு சிஎன்எஃப் ஏஜென்ட்டு, ஒரு ஹோல்சேலர், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒரு மினி ஹோல்சேலரு, அதுக்கப்புறம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு, அதுக்கப்புறம் ஒரு ரீட்டெய்லரு, அதுக்கப்புறம் தான் நமக்கு கடைசியில் கிடைக்குது.
ஆமாம், டிஸ்ட்ரிபியூட்டரு. கரெக்டு. ஆமாம்
இதுக்கு நடுவில் வந்து யார் வேணால் ஒரு மே மேனுஃபேக்சரர் வந்து டூப்ளிகேட் ப்ராடக்ட்டு, அதாவது மேனுஃபேக்சர் பண்ண போகிறதில்ல, சிஎன்எஃப் ஏஜென்ட் பண்ண போகிறதில்ல, இந்த ஹோல்சேலருக்கும் ரீட்டைலருக்கும் நடுவில் ஒருத்த வந்து மேனே இது பண்ணிவிட்டு அதுக்கான எக்ஸாம்பிளே சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
த்ரீ ரோசஸ் தான், த்ரீ ரோசஸ்னே தான் போட்டிருக்கோம். ஆனால் படம் வந்து ஒரே ஒரு ரோஸ் எக்ஸ்ட்ரா, நாலாவது ரோஸு கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு ரோஸ் போட்டு த்ரீ ரோசஸ்ன்னு போட்டு தான் வரும். ஆனால் த்ரீ த்ரீ ரோசஸ் பார்க்கறதுக்கு எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். அதை த்ரீ ரோசஸ்ன்னு சொல்லி கடையில் விற்கிறாங்க. ஸோ அதை அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கடைக்கார ரீட்டைலருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்குது. இங்கே ஒரு ப டென் பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா அங்கே தாராளமாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ கடைக்கார ஆப்வியஸ்லி அதை தான் இது பண்ணுவான், இதுவும் வாங்கிக்குவான் ஒரு பத் ஆமாம், அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் த்ரீ ரோசஸ் பேர் தான் பார்க்க போகிறாங்க. நாலு ரோஸ் இருக்கா மூணு ரோஸ் யாரும் என்ன போகிறாங்க, அதெல்லாம் பார்க்க போகிறது.
அதுவும் உத்து பார்த்தா தான் தெரியும் அந்த நாலாவது ரோஸு.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரியான ரொம்ப டிஸ்கைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலப்படங்கள் நமக்கு வெளியில் கிடைக்குது.
ஆமாம்
ஸோ அதெல்லாமே கட் ஆஃப் பண்ணி நமக்கு இங்கே வந்து நல்ல ப்ரோ குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, அதுவும் இந்த ப்ராடக்ட்ஸ் நமக்கு யூஸ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே நமக்கு எல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த அளவுக்கு இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதுதான்.
correct sir.
Thank you for sharing.
Thank you sir. Thank you sir.